வணிகர் சங்கங்களின் முதன்மை தலைவர் திரு வெள்ளையன் அவர்களின் மறைவிற்காக மௌன ஊர்வலம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள மீமிசல் கடைவீதியில் வணிகம் செய்யும் அனைத்து வணிகர்களும் ஒன்றிணைந்து வணிகர் சங்கங்களின் முதன்மை தலைவர் திரு வெள்ளையன் ஐயா அவர்கள் வணிகர்களின் உரிமைக்காக அயராது உழைத்தவர். தமிழ்நாடு வணிகர் சங்க தலைவர் திரு வெள்ளையன் வயது எழுபத்தி ஆறு, உடல்நலக் குறைவால் அமைந்த கரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த வாரம் அனுமதிக்கப்பட்டார். அவர் சிகிச்சை பலனின்றி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை உயிரிழந்தார். அன்னாரின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மீமிசல் ஐக்கிய வர்த்தக சங்க தலைவர் எம் அபுபக்கர் தலைமையில் வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் மீமிசல் ஐக்கிய வர்த்தக சங்க வணிகர்கள் அனைவரும் கடைகளை அடைத்துவிட்டு பாரத ஸ்டேட் வங்கியிலிருந்து மீமிசல் பேருந்து நிலையம் ஊர்வலமாக சென்று மௌன அஞ்சலி செலுத்தி அன்னாரின் புகைப்படத்திற்கு மாலையிட்டு மரியாதை செலுத்தினார்கள். இதில் ஆவுடையார் ஒன்றிய மீமிசல் கவுன்சிலர் ஐயா ரமேஷ், முன்னாள் தலைவர் பிரியம் காதர் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னாரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.